நெகிழ்ச்சியை தருகிற நிகழ்வாக அமைந்திருந்தது. காலையிலிருந்து பைசிகள் எல்லாம் நிறைய இருந்தாங்க. இப்ப நிறைய பேர் ஊருக்கு போயிட்டாலும் கூட காலையில ஏறத்தாழ இருபது ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், இந்த ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ஓதிய பழைய மாணவர்களின் சந்திப்பு இதே அவையிலே நடைபெற்றது. மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தோம். ஏன்னா இந்த இந்த அவையிலே, இந்த ஹால்ல நாங்கள் நட்டு வைத்த மரங்கள், நாங்கள் இந்த வீதியிலே இந்த இடங்களிலே நடமாடிக் கொண்டிருந்த தடங்கள் என்று பலவற்றையும் பேசி மகிழ்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்த மகத்தான மதரசாவின் நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிறிய கருத்தை பதிவு செய்து நான் நிறைவுபடுத்துகிறேன். நம்முடைய மதரசாவிலே மரியாதைக்குரிய அல்லாமா யூசுப் அன்சாரி ஹசரத் கிப்லா அவர்களின் வழிகாட்டுதல்களோடு பல்வேறு ஆலிம்கள் உருவாகி இருக்கிறார்கள். பல்வேறு ஆசிரியர்கள் இந்த அவையில, இந்த மதரசாவுல, இந்த கேம்பஸ்ல கல்வியை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நான் எல்லோரையும் இந்நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிற அதே நேரத்துல நான் ஒரு செய்தியை பதிவு செய்து நிறைவுபடுத்துகிறேன். எங்களது பாசத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகை கடந்த ஆண்டு இந்த மதரசாவின் பட்டமளிப்பு விழா நடைபெறுகிற பொழுது சிறிய உடல்நல குறைவு ஏற்பட்டு ஏறத்தாழ ஒரு வாரத்திற்குள்ளாக சுய நினைவை இழந்து மறைந்து விட்ட எங்களது மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருந்தகை ஆசான் மைதீன் ஹசரத் அவர்களை, மேலப்பாளையம் மைதீன் ஹசரத் அவர்களை இந்நேரத்திலே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். எங்க நண்பர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நான் மைதீன் ஹசரத்து எப்பவுமே நகைச்சுவையாக பேசுவார்கள். இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஜாலியா இருக்கும். அஜர்த்திட்ட பாடம் படிக்கிறதுன்னா அவ்வளவு ஹாப்பி. வேகமா போய் பாடத்துல உட்கார்றது எங்க பழக்கம். எனவே நகைச்சுவையோடு தான் நாங்கள் அங்கேயும் பேசிக் கொண்டிருந்தோம். ஒரே சிரிப்பு, ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி. எங்களை விலக்கிக்கிட்டு ஒரு பையன் ஒரு கித்தாபை தூக்கிட்டு வந்தாரு. நான் சொன்னேன், தம்பி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் பொறு, எல்லாரும் பேசுறாங்கல்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் பொறு, ஏன் எல்லாரையும் விலக்கிட்டு உள்ள வர்ற அப்படின்னு அந்த தம்பிகிட்ட கேட்டேன். இந்த சத்தம் அசரத்தினுடைய காதுல விழுந்துச்சு. அவ்வளவு நேரம் சிரித்து பேசிக் கொண்டிருந்த அசரத்து, எப்பா அவனை விடுப்பா, அந்த சந்தேகம் தான் அவன் என்கிட்ட கேட்கிற கிதாபுல அவனுக்கு இருக்கிற சந்தேகங்களை அவன் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த அந்த மாணவனுடைய தேடல் இருக்குல்ல, அந்த தேடல் தான் இந்த மதரசாவின் ரூஹாக இருக்கிறது, இந்த மதரசாவிற்கு உயிர் கொடுக்கிறது. எனவே நிறுத்திட்டு அவனை உள்ள வர சொல்லுன்னு சொன்னாங்க. அந்த பையன் உள்ள வந்து சந்தேகத்தை கேட்டா எங்களை எல்லாம் நிறுத்திட்டு சந்தேகத்தை தெளிவுபடுத்தி அந்த பையனை அனுப்பி வைத்த அந்த ஆசானை நேரத்தில் நான் நினைவுபடுத்துகின்றேன்.
ஏன்னா இந்த கலாச்சாரம் என்பது ஆத்மார்த்தமான கல்வியை போதித்துக் கொண்டிருக்கிற சாலை. இங்க இருக்கிற மாணவர்கள் இன்றைக்கு பட்டம் பெறுகிற, இவ்வளவு நாள் நீங்க கண்டதை படித்தீர்கள், கண்டதை பட்டதை எல்லாம் படித்தீர்கள், உங்களது கல்வி அறிவை நீங்கள் மேம்படுத்திக் கொண்டீர்கள், வாழ்க்கைக்கு தேவையான ஒரு துறைக்கு நீங்கள் பயணிப்பீர்கள். அங்க பார்த்து பார்த்து படித்துக் கொண்டே இருங்கள் என்பதை நான் பதிவு செய்தேன். ஏன்னா மைதி ஹசரத் ஒரு முறை அப்படித்தான் சொன்னார்கள். என்னை பார்த்து சொன்னாங்க, எப்பா நீ என்னவா வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, ஆனா நீ அதுவா வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த பக்கம் பிசினஸ் நோக்கி போற, அந்த பக்கம் அரசியலை நோக்கி போற, நான் என்ன விரும்பணும் அதுவா நீ மாற மாட்டேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நீ எதை செய்கிறாயோ அதில் தினந்தோறும் ஏதாவது ஒரு அப்டேட்ல இருந்துகிட்டே இரு, எதையாவது கற்றுக்கொண்டே இரு என்று மரியாதைக்குரிய மைதீன் ஹசரத் அவர்கள் சொல்லி தந்த அந்த பாட பாடத்தை நான் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். எனவே வாழ்க்கையில எந்த திசையில வேணாலும் பயணங்கள் அமையலாம். நாம நினைக்கிற மாதிரி எல்லாம் வாழ்க்கை அமைகிறது இல்லை. வாழ்க்கை எப்படி அமைகிறதோ அதுல நாம போகணும். அங்கே நம்முடைய கல்வி அறிவை நீங்கள் மேம்படுத்திக் கொண்டே செல்ல வேண்டும். உங்களது கற்றலை, உங்களது கல்வியின் மீதான தேடலை நீங்கள் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வரலாற்று செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியாவின் சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த காலம். அன்றைக்கு இருக்கிற மௌலவிகள், ஆலிம்கள் பள்ளிவாசலின் மெஹ்ராபுகளில், பள்ளிவாசல்களின் மிம்பர்களில், பள்ளிவாசலின் முன் வாசல்களில் சுதந்திர தியாகத்தை கொழுந்து விட்டெறிய செய்த மாபெரும் ஆலிம்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில பீகார் மௌலவி என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற அகமதுல்லா ஷா என்கிற அந்த மௌலவின் வரலாறை நான் பதிவு செய்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியில ஆங்கிலேய அரசு அவரை சிறையில் அடைத்தது. தூக்கு தண்டனை என்று நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பு எழுதியது. தூக்கு கயிறை முத்தமிட அகமதுல்லா ஷா அழைத்து செல்லப்படுகிறார். அந்த நேரத்துல மௌலவி அவர்கள் கேட்டார்கள், ஒரே ஒரு குரான் பிரதியை என்னிடத்தில் கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. மௌலவி இடத்திலே குரான் கொடுத்தது. தூக்கு கயிறை முத்தமிடுகிற நேரத்திலே எல்லா மனிதர்களும் சுயத்தை இழந்து, உலகத்தை இழந்து, வாழ்க்கையின் இறுதியில் நிற்கிற தடுமாற்றங்கள் கண்ணுக்கு முன்னால் தெரிகிற நேரத்திலே மௌலானா அகமதுல்லா ஷா குரானை வரவழைத்து அமைதியாக சில வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். மகிழ்ச்சியோடு குர்ஆனை முத்தமிட்டு மூடி வைத்து விட்டு தூக்கு கயிறை தொட்டு பார்த்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. உங்களது கல்வியின் தாகம், உங்களது இலக்கு, உங்களது பயணம் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். எனவே எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மைதீன் ஹசரத் அவர்கள் சொன்னதை போல, நீங்கள் எதில் வாழ்கிறீர்களோ, நீங்கள் எந்த துறையில் முயற்சிக்கிறீர்களோ, அதிலே ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை, ஏதாவது ஒரு தகவலை படித்துக் கொண்டே இருங்கள், முன்னேறிக் கொண்டே இருங்கள் என்ற அந்த ஆசானின் வார்த்தைகளை நான் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே வாழ்க்கை உங்களை சிறப்பாக்கட்டும். உங்களது கல்வியின் தேட்டத்தை இன்னும் நீங்கள் தொடர வேண்டும். மௌலானா அகமதுல்லா ஷா அவர்களை போல மரணம் கண்ணுக்கு முன்னால் தெரிகிற பொழுது கூட என் இலக்கு எனக்கானது, என் பயணம் தெளிவானது என்கிற மகத்தான சிந்தனையும் உறுதியும் கொண்டவர்களாக உங்களது வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு இந்த சிறியவனின் உபதேசத்தை இங்கு இருக்கிற எல்லோருக்கும் எனக்குமாக அந்த வார்த்தைகளை நான் ஞாபகப்படுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் கைரா. இப்பொழுது நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற சிறப்புரைக்கு வருகை தந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய கல்லூரியினுடைய நிர்வாக குழு துணைத் தலைவரும் தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய சிறப்புக்குரிய தலைவரும் நம்முடைய மதரசாவிற்கு பல்லாண்டு காலமாக எல்லா வகையிலும் உதவியும் வளர்ச்சியும் அளித்து வருகின்ற எங்களது கல்வி தந்தை அல்ஹாஜ் ஹெச் ஏ முகமது ஹசன் அலி ஹாஜியார் அவர்களுக்கு சங்கைக்குரிய நம்முடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய மதரசாவினுடைய நிர்வாக குழு உறுப்பினரும் ஒவ்வொரு ஆண்டுகளும் பட்டமளிப்பு விழாவிலே கலந்து நமக்கு பல்வேறு வகையிலே மகிழ்ச்சி அளித்துக் கொண்டிருக்கின்ற, பல்வேறு அலுவலர்கள் இருந்தாலும் பொருட்படுத்தாமல் வருகை தந்து சிறப்புப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சங்கைக்குரிய அல்ஹாஜ் பி எஸ் ஷாஜான் அவர்களுக்கு நமது தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். நமது பொன்விழா கட்டிடத்தின் மேல் மாடியை தனது பரக்கத்தான கரத்தினால் திறந்து திறந்து வைத்து நாங்கள் சென்னை செல்லும் போதெல்லாம் இன்முகத்துடன் மதரசாவுக்கு பல்வேறு வகையிலே உதவி புரிந்து நல்ல ஆலோசனைகளையும் வளர்ச்சிக்குரிய இஹ்லாசான பணிகளையும் எங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்ற அல்ஹாஜ் ஜே ஷமீம் காசிம் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
நமது கல்லூரியினுடைய துணை தலைவராகவும் இருந்து நிகழ்ச்சிக்கும் தலைமை பொறுப்பேற்று காலையிலிருந்து இதுவரைக்கும் சிறப்பாக நடத்தி தந்த எங்களது அன்பு அண்ணன் அல்ஹாஜ் E T S R Mohammed Ismail அவர்களுக்கு சங்கைக்குரிய நமது சமீம் காசிம் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நமது சிறப்பு பேருரைக்காக வருகை தந்திருக்கின்ற தமிழக அறிஞர் பெருமக்களுக்கெல்லாம் வழிகாட்டியான எங்களுடைய ஆன்மீக ஆசான், எங்களின் கல்வி தந்தை மௌலானா O M அப்துல் காதர் பாக்கி ஹசரத் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நீ உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. பரிசு வழங்குவதற்கு வருகை வந்திருக்கின்ற புளியங்குடி முஹைதீன் ஹாஜியார் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. இப்பொழுது நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஹைராத்துல் இஸ்லாம் அரபு கல்லூரியினுடைய முதல்வரும் நமது தென்காசி மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சொத்துமான அறிஞர் மகனார், நமக்கெல்லாம் நல்ல முன்மாதிரியாக எல்லா துறைகளிலும் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஆஷிகே ரசூல் மௌலானா மௌல்வி கன்சுல் உலூம் O M Abdul Bakri Abdul Kader Baqavi ஹசரத் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅذின் ஃபின் நாஸி பில் ஹஜ் யாத்தூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் லியஷ்ஹது மனாஃபிஅஹும். சிறப்பான இந்த ஃபைசுல் அன்வார் அரபிக் கல்லூரியின் ஐம்பெரும் விழாவினுடைய இந்த அமைப்பின் தலைவர் அவர்களே, இங்கே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்ற பெருமைக்குரிய முன்னிலையாளர்களே, எனது கண்ணிலும் இனிய உலமா பெருமக்களே, பாசத்து குறித்தான இந்த கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்களே, பட்டம் பெறும் மௌலவிகளே, ஹாஃபில்களே, ஃபாசில்களே, அல்லாஹு தாலா சிறப்பான இந்த ஒன்று கூடுதலை அவனுடைய பிரியத்திற்குரியதாக ஆக்கி அருள் புரிவானாக. இதன் பொருட்டால் இறை இல்லமாம் திரு கஅபத்துல்லாவை திரும்பவும் திரும்பவும் தவாஃப் செய்யும் பாக்கியமும் ஈருலக நாதரிய பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் சியாரத் செய்வதுடன் அவர்களை கனவிலும் நனவிலையும் கண்டுகளித்து நேரிலும் உரையாடி மகிழ்ந்து அவருடன் இணைந்து சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியமும் அங்கு அல்லாஹ்வை காணுகின்ற லிகா என்னும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த திருவிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து இவ்வுலகத்திலிருந்து பிரியும் தருணத்தில் அத்திருக்கலிமாவை முன்மொழிந்த வண்ணமே மரம் நிறைவாக நம்முடைய கடைசி மூச்சும் கடைசி பேச்சும் நிறுத்தம் பெறட்டுமாக. சிறப்பான இந்த கல்லூரி முப்பத்தி நாலு ஆலிம்களுக்கு பட்டமளிப்பு ஹாஃபில்கள் ஹாஃபில்கள் ஆறு பேர்களுக்கு பட்டமளிப்பு விழா மற்றும் ஃபாசில்கள் நாலு பேருக்கு பட்டமளிப்பு விழா என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு பட்டமளிப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்ற துஆ, நல்லல்லாஹு இம்ரான் சமிஅ மகாலத்தி வஅஹா வஅத்தஹா கமா சமிஅ, என்னுடைய சொற்களை ஏற்று அதை மனதில் பதிய வைத்து பிற மக்களுக்கு சொல்லி வருபவர்களுக்கு அல்லாஹ் எல்லா வளங்களையும் தருவானாக என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய துஆவையே நானும் இந்த இளவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய ஆமீன் பரக்கத்தினால் இந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில கண்ணியத்திற்குரிய யூசுப் அன்சாரி ஹசரத் அவருடைய மிக நெருங்கிய மாண முதல் வருஷம் திருநெல்வேலி பேட்டையிலே இரண்டாம் வகுப்பு கற்றுக்கொண்டிருந்தேன். அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக வேண்டி ரமலானிலே எங்கள் ஊருக்கு வந்திருந்தார்கள். வடகரைக்கு வந்தவர்கள், எப்பா பேட்டை கலைஞ்சு போச்சு, அதனால் நீ ஏன் கூட வந்துரு என்று சொல்லி என்னை கைபிடித்து அழைத்தார்கள். அவர்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே ஒரு வருடம் அவர்களுடைய பிள்ளையாகவே நான் வாழ்ந்து வந்தேன். நினைத்து பார்க்கிறேன், எத்தனையோ காலங்கள் உருண்டோடி விட்டது. அவர்கள் தனி மனிதராக இந்த கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நான் அவர்களிடத்தில் சொல்லுவேன், ஏன் ஹசரத் வம்பு, பல அரபிக் கல்லூரிகளில் நீங்க பணி செய்தீர்கள், பலவிதமான சங்கடத்திற்கு ஆளாகிவிட்டீர்கள், திரும்பி ஏன் இந்த கல்லூரியை துவக்க நினைக்கிறீர்கள் என்றெல்லாம் நான் சொன்னவன் உண்டு. ஆனால் இன்று நினைத்து பார்க்கிறேன், எனக்கு நான் இப்பொழுது வாசித்த அந்த திருவசனம் தான் நினைவு கூறுகிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை கட்டி முடித்தவுடன் அல்லாஹ் அவர்களை பார்த்து ஆணையிடுகிறான், வாதின் ஃபின்னாசி பில் ஹஜ் யஅதூக ரிஜாலன் அலா குல்லி தாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் யஷ்ஹது மனாஃபிஅ லஹும். இப்ராஹிமே, பள்ளிவாசல் கட்டினால் போதாது, இந்த பள்ளிவாசலுக்கு தொழுகக்கூடியவரை அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறினான். அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னையும் இந்த இஸ்மாயில் என்ற மகனை தவிர வேறு யாருமே இந்த காட்டில் இல்லை. நாங்கள் எத்தனை சத்தம் போட்டாலும் அந்த சத்தம் எதிரொலிக்குமே தவிர எந்த மனிதனுடைய காதையும் அடையாது. எனவே என்னை ஏன் நீ பாங்கு சொல்ல சொல்கிறாய் என்று விளக்கம் கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் அந்த வசனத்தை அருளினான். சொல், பாங்கு சொல் என்றால் பாங்கு சொல். இந்த சத்தத்தை கருவாக இருந்தாலும் திருவாக இருந்தாலும் அவர்களிடத்தை நான் கேட்க வைப்பேன். நடந்து வருவார்கள், நடந்து வருவார்கள், மெலிந்த ஒட்டகத்தில் வருவார்கள், அழியும் உம் என்று அல்லாஹ் கூறினான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள்.
என்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் அதிசய அதிசயங்களை பார்க்கிறோம். இன்னும் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவர்கள் கருவிலே பாங்கு கேட்டவர்கள் தான் ஹஜ்ஜு செய்ய முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சத்தத்தை கேட்டவர்கள் தான் ஹஜ்ஜு செய்ய முடியும். என்று சென்றாலும் நாளை சென்றாலும் அவர் கருவாக இருக்கும் பொழுதே அந்த சத்தம் அவருக்கு கேட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் அதை கேட்க செய்தானே, அதே நிலைதான் எனக்கு நினைவு கூறுகிறது. இந்த காட்டிலே தனக்கு சொந்தமான இடத்திலே முட்புதர்களுக்கு மத்தியிலே தன்னுடைய நண்பர் ஒரு வாத்தியாரையும் கூப்பிட்டுக் கொண்டு இதை செய்திக்கு அன்று என்ன நினைப்பில் அழைப்பு கொடுத்தார்களோ தெரியவில்லை அந்த மகான். என்று முப்பத்தி நாலு ஆலிம்கள் பட்டம் பெறுகிறார்கள். பழம்பெரும் மதரசாக்கள் எல்லாம் எண்ணிக்கையில் குறைந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நான் கூட வீரசோழன் ஜாமியா ஹைராத்துல் இஸ்லாம் என்ற அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் தான் இருபது வருடங்களாக அங்கே இருக்கிறேன். என்னிடத்திலே இந்த வருடம் பட்டம் வாங்கக்கூடியவர்கள் எட்டு பேர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பழம்பெரும் மதரசாக்கள் எல்லாம் குறைந்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் முப்பத்தி நாலு பேர்கள், சொல்ல போனால் ஹாஃபில்கள் ஃபாசில்களை எல்லாம் சேர்த்து ஒரு பெரும் திருக்கூட்டம் இங்கே பட்டம் வாங்குகிறது என்றால் ஹசரத் அவர்கள் அன்று அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்க சொல்லி இருக்கிறான். உலகமெல்லாம் இதனுடைய ஒலி போய் சேரட்டுமாக, இதனுடைய பணி மேலும் மேலும் வளர்ந்துகட்டுமாக என்று இறைவனிடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன். பெரிய அதிசயம்தான் அவர்கள் சொன்னது, அவர்கள் செய்தது ஒரு பெரிய அதிசயம்தான். இவ்வளவு பெரிய காரியத்தை எப்படி செய்தார்கள்? அவர்கள் மட்டுமல்லங்க, இது இஸ்லாத்துல எல்லாமே அதிசயம். இந்த இஸ்லாம் எல்லாமே அதிசயம். உதாரணத்துக்கு தொழுகை எடுத்து பாருங்கள். எந்த மதத்துல ஐந்து வே ஐந்து நேரம், எந்த மதத்துல ஐந்து நேரம் தவபீடங்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள்? வாரத்தில் ஒரு நாள் சொல்பவர்கள் உண்டு. கிறிஸ்துவ மதத்தவர்கள் தங்களுடைய தெய்வங்களுடைய வாழ்க்கை நாட்களிலே தங்களுடைய தெய்வ பீடங்களுக்கு சென்று செல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து வேளைகள் ஒரு இடத்திற்கு சென்று தொழ வேண்டுமானால் தொழ முடியுமா? வழமையாக எத்தனையோ பணிகளுக்கு மத்தியிலே ஐந்து வேளை சென்று தொழ முடியுமா? தொழுகைக்காக வேண்டி யாராவது ஒதுக்க முடியுமா என்றால் இஸ்லாமியர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. அருமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் அதுவும் அருமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலாயிரம் பேர்கள் தான் இந்த தொழுகையை நிறைவேற்றினார்கள். ஆனால் இன்று பல கோடி பேர்கள் ஐந்து வேளையும் விடாமல் பள்ளிவாசலுக்கு சென்று எத்தனையோ பணிகள் இருந்தாலும், ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும் அவையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு தள்ளி கூடுகிறார்கள். கண் கூடாக கூடுகிறார்கள் என்றால் இந்த அதிசயம் உலகத்தில் வேறு எங்காவது உண்டா? இஸ்லாம் ஒரு அதிசயமான மார்க்கம். நோன்பை எடுத்துக் கொள்ளுங்கள். விரதம் வைப்பதற்கு யார் தயார்? வேண்டுமானால் தோசையை சாப்பிட்டுக் கொண்டிருக்கலாம், அல்லது உண்ணா விரதம் என்ற பெயரிலே கூல்ட்ரிங்க்ஸ்களை அடித்துக் கொண்டிருக்கலாம். இப்படித்தான் இருக்கிறதே தவிர காலை சூரியன் உதிப்பதற்கு பன்னெண்டு மணி நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரை பதினான்கு மணி நேரம் பச்சை தண்ணீரை கூட விழுங்காமல், எச்சிலை கூட விழுங்காமல் முழுமையான விரதம் இருக்கக்கூடியது யாரால் முடியுமா? யாரும் இருந்திருக்கிறார்களா? யாரும் இருக்க முடியுமா? சவால் விட்டு பாருங்கள், எவர்களாலும் இருக்க முடியாது இந்த இஸ்லாமியர்களை தவிர. என்ன விஷயம் என்றால், சாதாரண ஏழு வயது நீ எழுப்பல, ஆனால் பால சாப்பிட்டேன் என்று பிடிவாதிக்கிறான். என்னை ஏன் எழுப்பல நோம்புக்கு, ஆனால் அப்படி சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறான். அந்த அளவுக்கு சிறிய வயதிலிருந்து முதுமையான கேண்கள் வரை, இதோ எண்பது வயசாகிவிட்டது எனக்கு, ஆனா நானும் இன்றும் நோன்பு வைக்கிறேன். அல்லாஹ் எனக்கு பலத்தை தரட்டும் மூத்து வரை. எதுக்கு சொல்கிறேன் என்றால், இப்படி உலகத்தில் எங்காவது நடக்கிறதா? இறைவனுக்காக வேண்டி நோன்பிருக்கும் அந்த பணி எங்காவது நடக்கிறதா என்றால் அது இஸ்லாம் தான். ஒரு பெரிய அதிசயம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத்துக்கு வாருங்கள், ஜக்காத்துக்கு வாருங்கள். ஜக்காத் என்ற பேரிலே எவ்வளவு பணங்காசுகள், எத்தனை எத்தனை லட்சோப கோடி மில்லியன் டாலர்கள் அல்லாஹ்வுக்காக செலவிடப்படுகிறது. எந்த இயக்கத்திலாவது இருக்கிறதா? எத்தனை பள்ளிவாசல்கள் தினமும் தினமும் பல ஊர் பள்ளிவாசல் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அத்துணையும் பணக்காரர்களுடைய கட்ட முடியாது. ஒரு சின்ன கபர், ஒரு ஒரு கோயிலுடைய குற்றிச்சுவராக இருந்தால் கூட அரசாங்கத்தில் ஏடு வேண்டும். அப்படி அவர்கள் இருக்கிற பொழுது எல்லாமே இஸ்லாமிய பணம். அது மட்டுமல்ல, எத்தனை குபர்காரியங்கள், இது போன்று எத்தனை மதரசாக்கள் தமிழகத்திலும் சரி உலகத்திலும் சரி, எத்தனை மதரசாக்கள் எல்லாம் பணக்காரர் கூடிய தர்மம் எவ்வளவு கொடுக்கிறார்கள், எவ்வளவு கொடுக்கிறார்கள் கணக்கெடுத்து பாருங்க, உங்களால் முடியும். ஒருவர் அழகாக சொன்னார், எங்க நோம்பு கஞ்சிக்கு அரிசி வாங்குறமே, அந்த எல்லா ஊர்ல உள்ள எல்லா கணக்கையும் ஒன்னா சேர்த்தா ஒரு மருத்துவ கல்லூரி கட்டிடலாம்.
நோன்பு கஞ்சிக்கு நமக்கு அரிசி கொடுக்காம கஞ்சா கஞ்சாக அதை பூரா அதனுடைய மொத்த செலவை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டிவிடலாம் என்று சொன்னார். அந்த அளவுக்கு நோன்பு கஞ்சி என்ற பெயர். என்ன செய்வீர்கள்? விழாக்களுக்கு சென்று விட்டால் வரும்போது அங்கிருந்து பொருளை வாங்கி வந்து நிறுத்தி அதை சரி செய்து விடுவீர்கள். விழாவுக்கு சென்ற செலவை இங்கு வந்து பொருளை வந்து விட்டு செலவை செய்து விடுவீர்கள். எத்தனை செலவுகள் செய்யப்படுகிறது. இஸ்லாம் ஒரு ஆச்சரியமானது. இஸ்லாம் ஒரு ஆச்சரியமானது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இது மட்டுமல்ல, கொம்மி வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, சாதாரணமாக மற்ற வகையிலே நீங்கள் யோசித்து பார்த்து.